இந்தியா பாகிஸ்தான் போர் முடிஞ்சு நிம்மதியா இருந்தா இப்போ மறுபடியும் எல்லையில துப்பாக்கிச் சண்டை. நிலைமை மறுபடியும் மோசமாகுதா? மே பத்தாம் தேதிக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் முடிஞ்சதா அறிவிச்சாங்க. ஆனா இப்ப ஒரு எதிர்பாராத திருப்பம். நேற்று இரவு ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற உரி செக்டார்ல நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் ரோந்து போனப்போ பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தர் நம்ம நாட்டுக்குள்ள நுழைய முயற்சி பண்ணியிருக்காரு. அவரை தடுக்க போன நம்ம வீரர்களை பார்த்து பாகிஸ்தான் ராணுவம் திடீர்னு துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கு. நம்ம வீரர்களும் பதிலடி கொடுத்திருக்காங்க. இந்த துப்பாக்கிச் சண்டையில நம்ம இந்திய ராணுவ வீரர் ஒருத்தர் படுகாயமடைந்து இப்போ உயிர் இழந்திருக்கார். பாகிஸ்தான் மறுபடியும் எல்லை மீறி இந்த மாதிரி செயல்பட்டது ஒருவேளை போர் நிறுத்தத்தை மீறுற ஒரு விஷயமா இருக்கலாம்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த சம்பவத்தால மறுபடியும் எல்லையில பதற்றம் அதிகரிச்சிருக்கு. போர் நிறுத்தம் அறிவிச்சும் இந்த மாதிரி தாக்குதல் நடக்கிறது அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு பயத்தை உருவாக்குது. இந்த விஷயத்தை பத்தி உங்க கருத்து என்ன? மறுபடியும் சண்டை வருமா, இல்ல அமைதி திரும்புமா? கமெண்ட்ல சொல்லுங்க.